என் அன்பு பிள்ளையே, புது வருடம் தொடங்கிவிட்டதல்லவா? இன்றைய புத்தாண்டில் இந்த karuppan சொல்கின்ற வாக்கானது வருடம் முழுவதும் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கப் போகிறது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்று இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, அப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெளிவாக கேட்டுக்கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்காக நடக்கவிருக்கின்ற நன்மைகளையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த karuppan சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை உன் இல்லத்தில் செய்யும் பொழுது வருடம் முழுவதும் உனக்கு எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கப் போகிறது என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்து கொண்டு இதை செய்தால் போதும். என் செல்லமே, அப்பன் சொன்ன இந்த வார்த்தைகள் எல்லாம் உனக்கு புரிகின்றதா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற 4 பேருக்கு நீ கட்டுப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த 4 பேர் யார் என்று உனக்கு சொல்லிவிடப் போகிறேன். அது யாரெல்லாம் தெரியுமா? உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற சிரிப்பை பார்த்து கிண்டலடிப்பவர்கள். ஆனால் உன் மனதிற்குள் இருக்கின்ற கவலையை எல்லாம் ஒரு நாளும் என்னவென்று கேட்கக்கூட தயாராக இருக்க மாட்டார்கள். மற்றொருவர் உன்னுடைய உடையை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்வார்கள். ஆனால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற வறுமை என்ன, உன்னுடைய சூழ்நிலை என்னவென்று ஒரு பொழுதும் நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். இன்னொருவர் நீ வெளிப்படையாக நடந்து கொள்கின்ற விஷயங்களை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு உன்னை சாதாரணமாக எடுத்துக்கொள்வார்கள். அதற்காக நீ எத்தனை தடைகளை தாண்டி வந்தாய், எத்தனை கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்தாய் என்பதையெல்லாம் ஒரு நாளும் உற்று நோக்கி பார்க்க மாட்டார்கள். இன்னொருவரோ எப்பொழுதும் உன்னை குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். உன்னுடைய வலிகளும் வேதனைகளும் அவர்களுக்கு தெரியாது. நீ எத்தனை கஷ்டங்களிலிருந்தும் மீண்டு எழுந்து வந்திருக்கிறாய், எப்படி ஒரு போராட்டமான காலத்தை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது எல்லாம் அவர்களுக்கு தெரியாது. ஆனால் உன்னை பற்றிய விமர்சனங்களை மட்டும் ஒருபொழுதும் குறைத்து கொள்ள மாட்டார்கள். இப்படிப்பட்ட இந்த 4 பேருக்காகத்தான் என் குழந்தையே இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். முதலில் இவர்களுக்காகவெல்லாம் நீ வாழ்வதை நிறுத்திவிட்டு நீ உனக்காக வாழ வேண்டும். என் செல்லமே, உனக்காக இந்த வாழ்க்கையை உன்னுடைய மனதிற்கு பிடித்தது போல நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ இழந்துவிடக்கூடாது. உனக்கான சந்தோஷத்தை நீ வாழ்ந்துதான் பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ கண்டறிந்து உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களை எல்லாம் எப்படி நம்மிடத்தில் நடந்து கொள்கிறார்கள் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தது போல நீ அவர்களிடத்தில் பழக வேண்டும். அவரவர்கள் எண்ணங்கள் அவரவர்களுக்கு சிறந்தது போல தோன்றும். ஆனால் அடுத்தவர்களுடைய இடத்தில் நின்று பார்த்தால்தானே அவர்கள் நல்லதை சொல்கிறார்களா, நல்லதை செய்கிறார்களா, யார் மீது தவறு என்பதெல்லாம் தெரியும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடப்பது என்ன, உன் பக்கத்தில் இருக்கின்ற நியாயம் என்னவென்று உனக்குத்தானே தெரியும். பொழுதுபோக்குக்காகவும் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் சில பேர் செய்கின்ற விஷயங்களையெல்லாம் நீ ஒரு நாளும் உன் மனதிற்குள் எடுத்துக்கொண்டு நீ வரிந்து நிற்காதே. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையை சிக்கலான சூழ்நிலையில்தான் நல்வழிப்படுத்தும், உன்னை ஒரு சிற்பமாக வடித்து கொடுக்கும் என்பதையெல்லாம் நீ மறந்துவிடக்கூடாது. இப்போது நீ அடைந்து வருகின்ற பக்குவமானது உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார், எப்படி பேசுகிறார்கள், எந்த விதமான உள்நோக்கத்தோடு நம்மிடத்தில் நடந்து கொள்கிறார்கள் என்பதையெல்லாம் உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? உன்னோடு துணைக்கு இந்த கருப்பண்ண சாமி நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த அப்பன் உன்னிடத்தில் நீண்ட நேரம் பேசுகிறேன் என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளைகளுக்கு நான் சொல்கின்ற வார்த்தைகளுள் ஏதாவது ஒரு வார்த்தை மன ஆறுதலை கொடுத்து விடாதா? நான் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டு என் பிள்ளை மன மகிழ்ச்சியோடு இருந்துவிட மாட்டாயா என்பதற்காகத்தான் உனக்காக நான் நாள்தோறும் உன்னிடத்தில் வந்து ஆறுதலையும் நம்பிக்கையையும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பல்லவா? உனக்கான நல்ல நேரம் இனி வந்துவிட்டது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளப் போகிறாய். என் பிள்ளையே, யார் உன்னை பார்த்து என்ன நினைத்தாலும், யார் உன்னை என்ன சொன்னாலும் உன்னை பற்றி உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அந்த கர்வத்தோடு நீ நடக்க பழக வேண்டும். நிச்சயமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் சரியான நேரத்தில் செய்து கொடுக்க வேண்டியது இந்த karuppan நான் அல்லவா? அதனால் நீ எப்பொழுதும் இந்த அப்பன் மீது நம்பிக்கை வைத்து தன்னம்பிக்கையோடு நீ வாழ பழக வேண்டும். என் அன்பு தங்கமே, உன் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு நொடிகளுமே உனக்குள் ஏற்படுகின்ற குழப்பங்களை எல்லாம் தீர்த்து உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை மட்டும் நீ எண்ணி பார்க்க வேண்டும். எந்த நேரத்திலும் உன் அப்பன் நான் வருவேன், உன்னை காக்க எந்த சூழ்நிலையிலும் நான் உடன் இருப்பேன், உன்னை மீட்டு உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. இந்த நம்பிக்கை மட்டும் இருந்துவிட்டால் உன்னை இந்த வாழ்க்கையில் யாராலும் அசைத்து கூட பார்க்க முடியாது. என் தங்க பிள்ளையே, உன்னோடு இருந்து இந்த karuppan பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பின்னாலும் உன் மீது இருக்கின்ற அக்கறை மட்டுமே தெரிய வேண்டும். என் குழந்தை ஏதேனும் தவறான முடிவுகளை வாழ்க்கையில் எடுத்துவிட்டால் அதனால் மிகுந்த சிரமம் ஏற்படும் அல்லவா? அப்படி ஒரு நிலையை என் குழந்தைக்கு ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னிடத்திலே நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் சரி, நீ இந்த வாழ்க்கையை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் உன்னை விட அதிகமான கஷ்டத்தில் இருப்பவர்களும் உன்னை விட அதிகமான சோதனைகளை அனுபவிப்பவர்களும் எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையை நன்றாகத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் பிள்ளை நீயோ சில பிரச்சனைகளை மட்டுமே கவனத்தில் கொண்டு உனக்கு நடக்க இருக்கின்ற நன்மைகளை மட்டுமே எண்ணிக்கொண்டு எல்லா விஷயங்களையும் தவறாக புரிந்து கொண்டு இப்பொழுது வேதனையில் நிற்கிறாய். என் தங்கமே, இந்த வேதனை இனிமேலும் உனக்கு நிரந்தரமாக இருக்கக்கூடாது. இந்த வேதனையிலிருந்து நிச்சயமாக நீ வெளிவர வேண்டும். அதற்காகத்தான் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பன் உன்னிடத்திலே நேர்மறையான எண்ணங்களையும் நல்ல வாய்ப்புகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். இதுவெல்லாம் உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சோதனைகளும் சூழ்ச்சிகளும் என்றுமே உன்னை மீண்டும் மீண்டும் தொடராமல் இருக்க வேண்டுமானால் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் எதற்காகவென்றும் என்னதான் நடக்கிறது என்றும் நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இனி வரக்கூடிய நாட்களை நீ மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? இதை உன் அப்பன் சொல்லும் பொழுது வேண்டுமானால் உனக்கு இது என்னவோ ஏதோ நடக்குமா என்று கூட சந்தேகமாக இருக்கலாம். ஆனால் அதுவெல்லாம் நடக்கும் பொழுது நிச்சயமாக நான் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களுக்குமான அர்த்தங்களையும் நீ புரிந்து கொள்வாய். இதுதான் உன்னுடைய வாழ்க்கை என்றும் நீயாகவே நம்பி விடுவாய். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது, ஏது தருகிறது என்பதை நீ உணர்ந்து கொள்வாய் அல்லவா? உனக்கு என்ன வேண்டும் என்றாலும் சரி, உனக்கு எது வேண்டாம் என்றாலும் சரி, அதை இந்த கருப்பண்ண சாமியின் முன்னால் நீ வேண்டுதலாக வைத்துவிட வேண்டும். உன்னுடைய வேண்டுதலை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவதற்காகத்தான் எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இந்த புது வருடத்தின் தொடக்க நாளில் நீ ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும். அது என்ன தெரியுமா? இந்த வருடத்தின் முதலாவது நாள் புதன் கிழமையில் வந்திருக்கிறதனால் நீ செய்கின்ற காரியங்கள் எல்லாம் உனக்கு வெற்றியை நிச்சயமாக பெற்று கொடுக்கும். அறிவு சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் இந்த நாள் குறிக்கிறது அல்லவா?
இன்றைய வருடத்தின் தொடக்க நாளில் உன் இல்லத்திற்குள் மங்களகரமான பொருள்களை நீ கொண்டு வருவது மிகவும் நல்லது என்பதை மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு இது போன்ற சில விஷயங்களை புத்தாண்டில் நீ உன்னுடைய இல்லத்திற்கு புதிதாக வாங்கி வைக்க வேண்டும். இதற்காக உனக்கு அதிகமான செலவெல்லாம் இருக்காது. இதை உன் இல்லத்திற்குள் நீ கொண்டு வந்து விட்டால் போதும். உன்னுடைய பூஜை அறைக்கு தேவையான மங்களகரமான பொருட்களான மஞ்சள், குங்குமம், சந்தனம், திருநீறு, ஊதுபத்தி, கற்பூரம் இது போன்ற விஷயங்களை உன் இல்லத்திற்கு இன்று நீ வாங்கி கொண்டு உன் வீட்டில் வைத்து விட வேண்டும். அதோடு இன்று நிச்சயமாக உன் குல தெய்வத்தையும் உன் இஷ்ட தெய்வத்தையும் மனதார நினைத்து கொண்டு நீ இல்லத்திற்குள் வாங்கி கொண்டு வந்த அந்த பொருட்களை பயன்படுத்தி மன நிம்மதியோடு நீ வழிபாடு செய்ய வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமிக்கும் நீ ஒரு அகல் தீபத்தினை ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இதை நீ சரியாக செய்துவிட்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடக்கின்ற நன்மைகள் வேறு எங்கும் போய்விடாது. என் குழந்தையே, எப்பொழுதும் உன் இல்லத்தில் மங்களகரமான பொருட்களை கொண்டு வரும் பொழுது உனக்கான மன நிம்மதி கிடைக்கும். நம் இல்லத்தில் நம் தெய்வங்களுக்கான வழிபாட்டினை செய்து விட்டோம் என்ற மன நிறைவும் உன்னிடத்திலே வந்துவிடும். ஒரு வருடத்தின் தொடக்கத்தில் நேர்மறையான எண்ணங்களை வீட்டிற்குள் அழைத்து கொண்டு வரும் இது போன்ற மங்களகரமான பொருட்களை வாங்கி வரும்போது அதையெல்லாம் நன்றாக பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் வரும். இந்த மங்களகரமான பொருட்கள் உன் இல்லத்தில் உனக்கு நேர்மறையான எண்ணங்களை கொடுத்து உன்னை எப்பொழுதுமே ஊக்கப்படுத்தி கொண்டே இருக்கும். வருடம் முழுவதும் உனக்கான நன்மைகள் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும். அது மட்டுமல்ல என் தங்கமே, உனக்கு எது வந்தாலும் என்றும் உன்னை காப்பதற்காகவே இந்த karuppan உன் வாசலில் காவலாக இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து விட்டால் உனக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை நீயாகவே புரிந்து கொள்வாய். அதனால் எந்த காரணம் கொண்டும் இந்த அப்பனின் அன்பினை நீ ஏற்காமல் சென்று விடாதே. இந்த கருப்பனின் அன்பு உன்னை என்றுமே நிம்மதியாக வாழ வைக்கும் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உன்னிடத்தில் நல்ல மாற்றங்களை கண்டு நீயாகவே பெருமைப்படுவாய். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையையும் இந்த கருப்பண்ணசாமி ஏற்படுத்தி கொடுப்பேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு பிள்ளையே, இந்த புத்தாண்டில் இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறேனோ அதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்காமல் நான் வேறு எங்கும் சென்று விட மாட்டேன். இந்த வருடம் முழுவதும் நீ மன மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் நீ நோயில்லாமல் சந்தோஷமாக வாழத்தான் போகிறாய். இது உன் அப்பனின் சத்திய வாக்கு என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.